பாஜக எம்எல்ஏ மீது குற்ற வழக்கு, கோர்ட் அதிரடி உத்தரவு. புதுவை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சராக இருந்தவர் சாய் சரவணன்குமார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கிழக்கு கடற்கரை சாலையில் ஒரு நில பிரச்சனையில் அமைச்சருக்கும் பாஜக பிரமுகர் உமாசங்கர், அவரின் தங்கை பூர்ணிமா ஆகியோர் இடையே மோதல் ஏற்பட்டது. அமைச்சராக இருந்த சாய் சரவணன் கொடுத்த புகாரின் அடிப்படையில் உமாசங்கர், பூர்ணிமா மீது லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. எதிர்த்தரப்பு கொடுத்த புகாரின் மீது லாஸ்பேட்டை காவல் நிலையம் வழக்கு பதிவு செய்யவில்லை. இந்நிலையில் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி பாஜக பிரமுகர் உமாசங்கர் கொலை செய்யப்பட்டார். நிலப்பிரச்சினை காரணமாகவே அவர் கூலிப்படை மூலம் கொலை செய்யப்பட்டதாக உமாசங்கரின் தந்தை காசிலிங்கம் புகார் கூறியிருந்தார். இந்நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அமைச்சர் பதவியை சாய் சரவணன்குமார் ராஜினாமா செய்தார். உமாசங்கரின் தங்கையான பூர்ணிமா நிலப்பிரச்சனையில் லாஸ்பேட்டை காவல் நிலையம் ஒருதலை பட்சமாக நடவடிக்கை எடுத்ததாக கூறி புதுவை குற்றவியல் நீதிமன்றம் ஒன்றில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிபதி சேரலாதன் இந்த நீதிமன்றத்திற்கு கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் அடிப்படையில் சாய் சரவணன்குமார் மீது நூற்றி எழுபத்தி மூன்று, நூற்றி எழுபத்தி ஐந்தாவது பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்ய முகாந்திரம் உள்ளது. ஆனால் லாஸ்பேட்டை காவல் நிலையம் விசாரிக்க தவறிவிட்டது. அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் என உத்தரவிட்டார். இதையடுத்து லாஸ்பேட்டை போலீசார் முன்னாள் அமைச்சர் சாய் சரவணன்குமார் எம்எல்ஏ மீது வழக்கு பதிவு செய்ய நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.